செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி நாலு அன்று மதுரையில ஹோட்டல் மெட்ரோபோல்ல வந்து corona foundation founder doctor Selvaraj அவரோட தலைமையிலையும் ஈசன் அக்குபஞ்சர் மற்றும் மர்ம மருத்துவமனையோட இணைந்து அந்த சர்க்கரை நோய் கருத்தரங்கு நடைபெற்றது. அந்த கருத்தரங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த முப்பத்தஞ்சு பேர்ல ஐயாவும் ஒருத்தர். அந்த கருத்தரங்கோட அனுபவத்தை இப்ப நம்மகிட்ட வந்து பகிர்ந்துக்கிடுவார். சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்பா.
வணக்கம்.
இந்த செப்டம்பர் மாதம் நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி இதே மதுரைக்கு வந்திருந்தோம். வந்து ஒரு லாட்ஜிங்கில் அந்த டாக்டர் செல்வராஜா செல்வராஜுங்கிறவரோட அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம் டாக்டர் செல்வராஜ்
நிகழ்ச்சி நடக்கும்போது நாங்கள் உட்கார்ந்து உட்கார்ந்து எல்லாரும் கேட்டோம். கேட்டுட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நோய்களுக்கும் அவர் ஒவ்வொரு இதாக சொல்லிக்கிட்டு இருந்தார். சர்க்கரை நோய் எதனால் வருது, மற்ற நோய்கள் எப்படி வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். எல்லாமே எங்களுக்கு எங்களுக்கு ஏற்ற வரவைத்தான் சொன்னாரே தவிர கெ கெடுதல் கெ கெட்டுப்போன இது எதுவுமே சொல்லலை அவர். இந்த உணவை தான் சாப்பிடணும், இதை இப்படி சாப்பிடணும், இதை அப்படி சாப்பிடணும், இந்த உணவுகளை நல்ல மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, நேரத்தோட தூங்குங்க, அதே மாதிரி எங்க சர்க்கரை நோய் உள்ளவங்க இனிப்புகளை அதிகமாக இது பண்ணாதுங்க, அது அந்த இனிப்பு கிடைச்சது இந்த இனிப்பு கிடைச்சதுன்னு அதிகமாக இது பண்ணாதுங்க. அதே மாதிரி ஆகாரங்களையும் அந்த ஆகாரத்தில் நிறைய சாப்பிட்றணும், இந்த ஆகாரத்தில் நிறைய சாப்பிட்றணும் அப்படின்லாம் இது கிடையாது. சாப்பிடுங்க, ஆனால் அளவோட சாப்பிடுங்க. அதை வளமோட இருந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் நல்ல காரியமாக நடக்கும் அப்படின்னு செல்வராஜ் டாக்டர் எங்களுக்கு அறிவுறுத்தினார். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த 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 நிகழ்ச்சி வந்து இன்னும் ஒரு நேரம் அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் காலத்தின் இதுகள் இருக்கனால வந்து சேர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகிருது. காலையில தூரத்துலேருந்து வந்து இங்கே நடத்திட்டு போகும்போது நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகி போகுது வீடு போகும்போது. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மன திருப்தி. இப்படியெல்லாம் சொல்றவங்க அன்னை அந்த நேரத்துல இல்லையே, இப்போ வந்து சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மன மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. அன்னைக்கு சொல்லி கொடுக்க ஆள் கிடையாது. இந்த நோயா போய் இப்போ ஊசியை போடு, போ மாத்திரையை தின்னு அப்படின்னு சொன்னதான் செஞ்சாங்களே தவிர கூப்பிட்டு வச்சு இந்த நோயோட தன்மையை சொல்ல யாருக்குமே தெரியல. ஆனா இன்னைக்கு சொல்றாங்க, இந்த இப்படிதான் இருக்கும் இந்த நோயோட தன்மை, இதை இப்படி இப்படி சாப்பிடுங்க, நீங்களே இருக்கு இந்த நோய்களை நீங்களே வரவழைச்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு. எங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியா இருந்துச்சு. இருந்தாலும் எவ்வளோ சங்கடத்துக்கு பிறகு என்னை இவ்வளவு தூரம் பேச வச்ச ஈசன் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். ஆண்டவருடைய கிருபையால நான் இதை பேட்டியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை நான் கொடுக்க, மக்கள் வாங்க, வந்து உங்களுடைய தன்மையை சொல்லுங்க. சொல்லி சர்க்கரை நோய் ஒரு பெரிய நோய் ஒண்ணு கிடையாது அப்படிங்காங்க.
நம்ம தான் அந்த நோய்களை உருவாக்குறோம். அதை கண்டிப்பான முறையில இந்த நோயை இதுலேருந்து விடுதலை ஆயிடலாம் அப்படின்னு அவங்க இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, வாங்க எங்கிட்ட வந்தா ஆனா இந்த நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லி அந்த செல்வராஜுங்கிற டாக்டர் திட்டவட்டமா சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா நீங்க பயப்படாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கும் ஒரு பயமும் கிடையாது. இன்னைக்கு மூணு மாசம் ஆச்சு. இன்னைக்கு அவங்க கொடுத்த மெடிசன் வந்து கரெக்டான முறையில் இன்னைக்கு சா காலையில காலை, நைட்டுன்னா நைட்டு, ரெண்டு நேரத்துக்கு தான் கொடுக்காங்க. அந்த உடம்போட தன்மையும் நல்லா இருக்கு. எல்லாரும் வாங்க, வந்து அவங்களோட தன்மையை கேளுங்க. கண்டிப்பான முறையில சர்க்கரை நோய் உள்ளவங்க தான் இல்லைன்னு கிடையாது. உங்களுக்கு என்ன நோய்கள் இருக்கோ அவங்ககிட்ட வந்து பேசுங்க. கண்டிப்பான முறையில அவங்க உங்களை நல்வழிப்படுத்தி நடத்தி விடுவாங்க. எல்லோருக்கும் நன்றி.
ஐயாவோட அனுபவத்தை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. சர்க்கரை நோய் கருத்தரங்கை பற்றி மேலும் எதுவும் விவரங்கள் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து என்னோட நம்பர் தரேன். ஐயாவோட பிளட் சாம்பிள் இந்த மூணு மாச பிளட் டெஸ்ட் ஒவ்வொரு மாசமும் எடுத்திருக்காரு. அந்த ஒவ்வொரு மாசத்தோட பிளட் டெஸ்ட்டையும் வந்து ஸ்க்ரீன்ல வர போட முடிஞ்சுன்னா நான் ஸ்க்ரீன்ல போட்டுறேன். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் என் நம்பருக்கு என் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அடுத்த கருத்தரங்கை வந்து கூடிய வெகு விரைவிலேயே நம்ம டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். மோஸ்ட்லி மதுரையில தான் நடைபெறும். இதே வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் அவங்க பகுதியில் நடத்தணும்னு விருப்பப்படுறவங்க குறைஞ்சது ஒரு முப்பது பேர்லேருந்து ஐம்பது பேர் அரேஞ்ச் பண்ணி அவங்களே வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். டேட்டு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அந்த டேட்டு எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சுன்னா ஐயா டாக்டர் செல்வராஜ் ஐயாவும் அந்த டேட்டுக்கு வந்து ஃப்ரீயாக இருந்தாருன்னா அவர் வந்து அந்த வகுப்பை நடத்தி கொடுத்துருவாரு. கம்பல்சரியாக வந்து இந்த டயபெட்டிஸ்க்கு வந்து சிகிச்சை மேற்கொள்ளும் போது முறையான ஒரு மருத்துவ பரிசோதனையும் முறையான ஒரு அணுகுமுறையும் இருக்கணும். அவங்களுக்கு வந்து உணவு முறையும் எல்லாமே அவங்களுக்கு சொல்லி தரணும். அப்போ வந்து ஒரு நாள் வகுப்பு கம்பல்சரியாக அட்டன் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. ஆரம்பத்தில் மெடிசன் ஐயா வந்து அந்த கேம்ப் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி மெடிசனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா கேம்ப் நடத்தி ரெண்டு மாதம் தான் ஆகுது. ஐயா அதுக்கு முன்னாடியே இருபது நாள் முன்னாடியே மெடிசனை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
நம்ம அதுக்கு முன்னாடி இருபது நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனால் கேம்ப்ல வந்து அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்குள்ளேயே ஒரு புரிதலும் ஒரு நம்பிக்கை எல்லாமே வந்தது. என்னன்னா அந்த சர்க்கரை நோயிலிருந்து நம்மளை வந்து மீட்டெடுத்துக்க முடியும். இப்போ ஐயா வந்து அலோபதி மெடிசன் இல்லாம இருக்காரு. ஆஹ் சர்க்கரை நோய்க்கு அலோபதி மெடிசனை சுத்தமாக நிப்பாட்டிட்டாரு. இப்போ நம்ம மெடிசன் மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அதேமாதிரி அலோபதி மெடிசனை நிப்பாட்டியுமே இப்போ அவரோட சர்க்கரையோட அளவு ஒன் தேர்ட்டி கீழே தான் இருக்கு. சாப்பாடுக்கு முன்னாடி தொண்ணூறு கீழே தான் இருக்கு. அதை நினைக்கும் போது ஐயாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த விஷயத்த இப்போ இந்த இடத்துல உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஃபாலோ பண்ணிக்கிங்க, கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.